டாக்டர் பண்டிட் கண்ணையா யோகி ஆன்மீக படைப்புகள் பாகம் பனிரெண்டு மானத தந்தி. முன்னுரை. மனிதனுக்கு இரு மனங்கள் உண்டு. எப்போதும் செயல்பட்டு கொண்டிருப்பது புறமனம். உணர்வுக்கு எட்டாமல் இருந்தவாறு செயல்பட்டு கொண்டிருப்பது உள்மனம். இவ்வுள்மனதுடன் உணர்வை ஏற்ற செய்தால் பல அரிய சித்துகள் புரியும் திறமை உண்டாகிறது. இது பற்றி உள்மனமும் புறமனமும் என்ற நூலையும் சித்து மனவசியம் என்ற நூலையும் காண்க. அத்திறமைகளில் ஒன்று வாயையும் காதையும் உபயோகப்படுத்தாமலேயே பேசவும் கேட்கவும் கூடிய மானத தந்தி என்பதாகும். அதை பற்றிய விவர விளக்கத்தை இந்நூலில் சுருக்கமாக வெளியிடுகிறோம். தகுந்த ஆதாரங்கள் பல காட்டி நிரூபித்தாலொழிய நம்ப இயலாத வித்தை இது என்பதை நாம் அறிவோம். ஆயினும் என் செய்வது, அப்படி பெரும் அளவில் வெளியிட்டு உதவ போதுமான வாய்ப்பு இன்னும் உண்டாகவில்லை. ஆகையால் கூடுமானவரை சிறு அளவிலாவது அதை வெளியிடலாம் என்ற கருத்துடன் இந்நூல் வெளியிடப்படுகிறது. வாசகர்கள் இதில் தெளிவு காண்பார்கள் என்றே நம்புகிறோம். ஆசிரியர். மானத தந்தி. மனிதன் நினைக்கும் ஒவ்வொரு நினைப்பும் அவன் மூளைக்குள்ளாகவே தோன்றி அடங்கி விடுவதில்லை. வாயால் பேசும் ஒவ்வொரு சொல்லும் எப்படி வாய் வழியே அலைக்கழித்து சென்று சுற்றியுள்ளவர்களின் காதுகளில் தாக்கி அவர்களுக்குள் உணர்வை உண்டாக்குகிறதோ, அப்படியே ஒவ்வொரு மனிதனின் நினைப்பும் வானவெளியில் வியாபித்துள்ள மன பொருளில் அலை கழிவுண்டாகி செல்கிறது. வானவெளி முழுவதும் மனப்பொருள் வியாபித்துள்ளது. அதன் ஒரு சிறு பகுதியே மனிதனின் மனம் என்பதை நமது பஞ்சகோஷமும் சூக்ஷ்ம உலகமும் என்ற நூலில் விளக்கி இருக்கிறோம். காது நன்றாக கேட்க முடியாத ஒருவன் சுற்றிலும் தன்னை தாக்கும் சப்த அலைகளை எப்படி உணர மாட்டானோ, அப்படி சூட்சும அலை கழிவுகளை உணர வல்ல புலனாகிய சித்தத்தை செயல்பட செய்யாதவர்கள் மனதின் சூட்சும எண்ண அலைகளை உணர பெறுகின்றார்களில்லை. ஒருவொரு மனிதனின் ஒவ்வொரு எண்ணமும் மன ஆகாயத்தில் ஒவ்வொரு வகைத்தான் தான ஒவ்வொரு வகையான வேகமும் ஆழமும் உடைய அலையை உண்டாக்கி சில மனிதர்களின் மனதை தாக்குகிறது என்பதை உறுதிப்படுத்தும் பல சம்பவங்கள் ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையிலும் நடைபெறுவது உண்டு. நல்லாரை காண்பதுவும் நன்றே, தீயோரை காண்பதுவும் தீதே என்ற முதுமொழியின் கருத்து என்ன? நல்லார் என்றால் உடல் பெருத்தவர் என்றோ அழகுள்ளவர் என்றோ, தீயார் என்றால் மெலிந்தவர் அழகில்லாதவர் என்றோ பொருளல்ல. நல்லார் தீயார் என்ற பாகுபாடு எண்ணங்களின் தன்மையை பொறுத்தே வகுக்கப்படுகிறது. நல்லோருடன் தொடர்பு கொள்ளும் போது அவரின் நல்லெண்ணங்கள் நம்மை அறியாமலேயே நம் மனதில் புகுந்து நம்மை நல்லவனாக்குகின்றன. தீயோருடன் தொடர்பு கொள்ளும் போது அவரின் தீய எண்ணங்கள் நம்மை தீயோனாக்குகிறது. பையன் நல்லவன்தான், கூடாதவருடன் கூடி கெட்டுப்போனான் என்று சொல்வதை கேட்கிறோம் அல்லவா? இவ்வுண்மைகள் மனதின் இயக்கத்தால் தோன்றும் எண்ணம் வானத்தில் அலை கழித்து பிறர் மனதை தாக்குகிறது என்பதை உறுதி செய்கின்றன. இரண்டு நண்பர்கள் ஏதோ பொருள் பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
வெகு நாள் வரை யாதொரு முடிவும் தெரியவில்லை. ஒரு நாள் திடுமென ஒருவர் மற்றவரை பார்த்து எனக்கு வழி தெரிந்துவிட்டது என்று சொல்லி தன் மனதில் உண்டான முடிவை தெரிவிக்கிறார். மற்றவர் அதே வழி தனக்கும் தெரிந்ததாக சொல்லி, நான் அதைத்தான் சொல்லவா என்றிருந்தேன், நீ அதையே சொல்லிவிட்டாயே என்று வியப்புடன் கேட்கிறார். இத்தகைய பல சம்பவங்களும் நம் கூற்றை வலியுறுத்துபவையாகும். புறமனம் இயங்கிக் கொண்டிருக்கும் போது பிறரின் எண்ணங்கள் நம்மை தாக்குவதை விட உள்மனம் சித்தம் மட்டும் இயங்கும் போது பிறரின் எண்ணங்கள் நன்றாக நம் மனதில் பதிகின்றன. உள்மனமும் புறமனமும் என்ற நூலை காண்க. தன் தாய் வேற்றூரில் இருக்க பெறும் ஒரு மகன் திடுமென ஏதோ கனவு கண்டு விழித்து, என் தாய் என்னை நினைத்து அதிக கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாள், நான் ஊருக்கு போக வேண்டும் என்று சொல்கிறான். வேற்றூரில் உள்ள அவன் தாயிற்கு அச்சமயம் உடம்பு கோளாறோ மற்றொரு குற்றமோ இல்லை. ஆனால் தன் மகனை பற்றிய ஏக்கம் அதிகமாக இருந்ததால் தன்னை அறியாமல் தன் சித்தத்தின் வழி ஏக்க எண்ண அலைகளை தன் மகனின் இருப்பிடத்துக்கு வான மனது மனதின் வழியாக அனுப்புகிறாள். அதையே கனவு நிலையில் இயங்கும் சித்தத்தின் வழியாக மகன் மனதில் பதிய அவன் முன்கூறியவாறு உணரப் பெறுகிறான். இறந்த அன்னையின் ஆவி மகனிடம் வருவதை ஆவி உலகம் என்ற நூலில் படிக்கலாம். இத்தகைய பல சம்பவங்களும் நான் முன்கூறிய உண்மையை வலியுறுத்துகின்றன. இதை ஆதாரமாக கொண்டே மேலை நாடுகளில் நோயாளிகளை தூங்க வைத்து அவர்களின் மனதில் நல்லெண்ணங்களை பதிப்பித்து நோய்களை சௌக்கியம் செய்து வருகிறார்கள். இது பற்றி நமது மானத சிகிச்சை என்ற நூலை காண்க. நமது நாட்டில் ராஜவஷ்யம், ஜனவஷ்யம், ஸ்திரீவஷ்யம் முதலான வித்தைகள் இருந்ததாக சொல்லப்படுகிறதல்லவா? அவைகள் உண்மையாகவே இருந்தனவோ இருக்கவில்லையோ? ஆனால் இன்றைய விஞ்ஞான ஆராய்ச்சி அத்தகைய அருஞ்செயல்களை மனிதன் செய்ய முடியும் என்பதை உறுதி செய்கிறது. சிடுசிடுத்த குணமுடைய தன் எஜமானனின் மனதில் என்னை பார்த்து சிடுசிடுக்காமல் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை ஓர் வேலைக்காரன் பதிப்பிக்க முடியுமானால் ஏன் எஜமானனை வசியம் செய்து கொண்டான் என்று சொல்ல முடியாது. பொல்லாத துர்க்குணம் கொண்ட பிள்ளைகளை மானசீக வைத்தியர்கள் வசம் ஒப்புவித்து நல்லவனாக செய்யும் சம்பவங்கள் மேலை நாடுகளில் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. இப்புத்தக ஆசிரியரும் இத்தகைய சில செயல்களை செய்து காட்டியுள்ளார் என்பதை தென்னாட்டில் சிலர் அறிவார்கள். மேற்சொன்ன பல ஆதாரங்களால் ஒவ்வொரு மனிதனின் மனதிலே எழும் ஒவ்வொரு எண்ணமும் அலைகழித்து சென்று சில மனத மனங்களை தாக்கி சில மாறுதல்களை செய்கிறது என்ற உண்மையை நிலைநாட்டக்கூடும் என்பதாக அறிகிறோம் அல்லவா? இன்னும் சற்று கூர்ந்து நோக்கினால் பெரும்பாலான மனிதர்கள் நினைக்கும் நினைப்புகளில் பல அவர்களின் சொந்த நினைப்புகள் அல்ல என்பது விளங்கும். தம் மனதை தாக்கி செல்லும் பிறர் மன நினைப்புகள் பலதை தம் எண்ணமாக பலர் நினைத்து வருகிறார்கள். இதை புரிந்து கொள்ளும் முன் வேறு சில உண்மைகளை தெரிந்து கொள்ள வேண்டும்.
எல்லா மனிதர்களின் எல்லா நினைப்புகளும் மன ஆகாயத்தில் ஒரே அளவான மன அலைகளை உண்டாக்குவதில்லை. அலைகள் இல்லாமல் இருக்கும் ஓர் குளத்தில் ஓர் சிறு கல்லை போட்டால் அது அந்நீர் நிலையில் சிறு அலைகளை உண்டாக்கும். பெருங்கல்லை போட்டால் பெரும் அலைகளை உண்டாக்கும். ஒரு பக்கத்தில் அலைகள் உண்டாகி பரவி கொண்டிருக்கும் போது அதே குளத்தில் வேறொரு மற்றொரு கல்லை போட்டால் அங்கு உண்டாகும் அலைகள் முன் அலைகளுடன் சில இடங்களில் சேர்ந்து தாண்டி செல்லும். இவ்வுண்மைகளை கீழ்காணும் படத்தில் இருந்து தெரிந்து மனதில் பதித்து கொள்ள வேண்டும். அசைவற்ற நீர்நிலையுள்ள ஓர் குளம். சிறு கல்லை போட்டதால் உண்டான சிற்றலைகள், பெரும் கல்லை போட்டதால் உண்டான பெரும் அலைகள், வேறொரு இடத்தில் கல்லை போட்டதால் உண்டான அலைகள். ஏ அலையும் ஊ அலையும் சேர்ந்து கடந்து போதல். இதேபோல் மன ஆகாயத்தில் மனிதர்களின் பல வகை எண்ண அலைகள் எப்போதும் அலைக்கழித்து கொண்டே இருக்கின்றன. அவைகளில் பல பெருமலைகள், பல சிற்றலைகள். ஒவ்வொரு மனிதனிலும் மற்ற மனிதர்களின் நினைப்பலைகள் தொட்டு கடந்து செல்கின்றன. தொடப்படும் மனிதனின் சொந்த மன அலை தொடும் மன அலையை விட சிறியதானால் பெரியது சிறியதை தன்மயமாக மாற்றுகிறது. தொடப்படும் மனிதனின் மன அலை தொடும் அலையை அலையை விட பெரியதானால் தொடும் அலை அவனில் பதியாமல் கடந்து சென்று விடுகிறது. மேற்சொன்ன உண்மையிலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டியது ஒன்று, ஒவ்வொரு மனிதனும் பிற மனிதரின் நினைப்புகளால் தாக்கப்பெறுகிறான். இரண்டு, தாக்கும் நினைப்பு தன் நினைப்பை விட பலம் குறைந்ததானால் தன்னில் யாதொரு மாறுதலையும் செய்யாமல் கடந்து சென்று விடுகிறது. மூன்று, தாக்கும் நினைப்பு தன் நினைப்பை விட பலமுள்ளதானால் தன்னில் பதிந்து மாறுதலை செய்கிறது. அலைகள் தோன்றும் வேகத்துக்கு தக சிறிது தூரம் பரவிய பின் மெலிந்து அழிந்து விடும். பலமான அலைகள் சற்றேறக்குறைய ஐம்பது அறுபது மைல்கள் சுற்றளவிலும், லேசான அலைகள் ஐந்து ஆறு மைல் சுற்றளவிலும் பரவலாம். இக்கணக்கு தோராயமானது, அப்ராக்சிமேட் என்பதை நினைவிருத்துக் கொள்ள வேண்டும். இவ்வுண்மைகளை வாழ்க்கை சம்பவங்களில் பொருத்தி பார்ப்போம். ஒருவன் ஒரு படகில் உட்கார்ந்து ஏதோ புத்தகம் படித்துக் கொண்டிருக்கிறான். கவனமெல்லாம் புத்தகத்தில் நிலைத்திருந்தது. திடுமென ஐயோ என்ற ஒரு நினைப்பு அவன் மனதில் உண்டாயிற்று. புத்தகம் படிப்பதை நிறுத்தி ஏன் இப்போது இந்த எண்ணம் உண்டாயிற்று என சிந்தித்தவாறு சுற்றுமுற்றும் பார்த்தான். சற்று தூரத்தில் ஒரு கிழவி தன் குழந்தையுடன் ஐயோ ஐயோ என்று அலறி புடைத்து கொண்டு அவ்வழியே ஓடுவதைக் கண்டான். அவன் மனோதத்துவம் அறிந்தவனாகையால் தன் மனதில் தனக்கு சம்பந்தமில்லாமல் தோன்றிய அவ்வெண்ணம் அக்கிழவியினுடையதே என்பதை தெரிந்து கொண்டான். குழந்தையின் கழுத்திலிருந்த சிறு நகையை பறிப்பதற்காக கள்வர் கையில் வாளுடன் தன்னை துரத்தி வந்து கொண்டிருப்பதாக அக்கிழவி சொல்ல கேட்டு பாதுகாப்பு அளித்தான். கிழவியின் மன அலை அப்போதைய அவனின் மன அலையை விட பலமானதாக இருந்ததால் தூரத்திலிருந்தே இவன் மனதை தாக்கி நிலைத்தது. இதுதான் இங்கு நடைபெற்றது. இது போன்ற சம்பவங்கள் ஒவ்வொரு மனிதனிலும் எப்பொழுதும் நடைபெற்று கொண்டே இருக்கின்றன. ஒவ்வொரு நாளும் நாம் நினைக்கும் நினைப்புகளெல்லாம் உண்மையில் நமது சொந்த நினைப்புகள் அல்ல. அவைகளில் பல நம்மை கடந்து செல்லும் பிறரின் பலத்த நினைப்புகள். பிற எண்ணங்களால் தாக்கப்பெறும் நாம் அதை தெரிந்து கொள்ள முடியாத காரணத்தால் அவைகளை நம்முடையவையே என தவறாக எண்ணி அவைகளின்படி செயல் புரிந்து இன்னல்கள் அடைந்த பின் அடடா, ஏனோ எனக்கு இம்மாதிரி எண்ணம் உண்டாயிற்று என்று வியப்படைவது உண்டு.
இதேபோல் சில நல்லெண்ணங்கள் நம்மை தாக்க அதை நம்முடையதென நினைத்து செயல்புரிந்து நன்மை அடைவதும் உண்டு. இத்தகைய சம்பவங்களின் உண்மையை அறியாத நாம் இத்தகைய எண்ணங்களை நம்மில் தானாக தோன்றிய எண்ணங்கள் என நினைத்துக் கொள்கிறோம். பிறரின் எண்ணங்கள் சில சமயம் நமக்கு நன்மையையும் சில சமயம் தீமையையும் விளைவிக்கிறது. நல்லவர்கள் சுற்றிலும் வாழப்பெறும் இடத்தில் நாம் குடியிருந்தால் அல்லது நல்லவர்கள் பல காலமாக வாழ்ந்த இடத்தில் குடியிருந்தால் சில நாட்களுக்குள் நாம் நல்லவனாக மாறிவிடுவோம். அநேக புதிய நல்லெண்ணங்கள் நம்முடையவை போல நம் மனதில் தோன்றி நம்மை நல்லநெறியில் செலுத்தும். சுற்றிலும் திருடர்கள் வாழும் ஒரு இடத்தில் ஒரு நல்லவன் குடியிருந்து வந்தால் மற்றவர்கள் வாயால் ஏதும் சொல்வதை அவன் கேட்க பெறாமல் இருந்தாலும் நாளாவட்டத்தில் திருடினால் என்ன, யாராவது பார்த்துவிட்டால் தானே தவறு, பார்க்காதவாறு திருடுவதால் தவறு இருக்க முடியாது என்ற தீய எண்ணம் அவனை அறியாமலேயே அவன் மனதில் வேரூன்றி வரும். இத்தகைய பல சம்பவங்கள் மனிதர்களின் நினைவலைகள் வானத்தில் அலைக்கழிப்பதையும் அவை ஒவ்வொரு மனிதனின் மனதிலும் தன் பலத்துக்கு தகுந்த மாறுதலை செய்து கொண்டே இருக்கின்றன என்பதையும் நமக்கு உண்மையை உணரப்படுத்துகின்றன. சில சமயங்களில் நம் மனதில் நம் சொந்தமல்லாது உதிக்கும் எண்ணங்களில் சில நம்மை போன்ற ஸ்தூல மனிதர்களுடையதாய் இல்லாமல் இறந்த நம்பால் அன்பு கொண்டு வாழ்ந்திருந்த ஒருவரின் சூஷ்ம உடலிலிருந்து உண்டானவையாய் இருக்கலாம். சூஷ்ம உடலிலும் மனம் இருக்கிறது. நம்மை போலவே அவர்களும் மன ஆகாயத்தில் நினைப்பலைகளை உண்டாக்கி கொண்டே இருக்கின்றனர். அவ்வலைகளிலும் நல்லவை தீவை தீயவை உண்டு. அவைகளாலும் நாம் மனமாறுதல் அடைந்து கொண்டே இருக்கிறோம். திடீரென நம் மனதில் நாம் ஏதாவது ஒரு சிக்கலில் சிக்குண்டு தவிக்கும் போது உண்டாகும் ஒரு எண்ணம் நம் அன்பான காலம் சென்ற நம் தந்தையனுடையதோ தாயினுடையதாகவோ இருக்கலாம். இது பற்றி ஆவி உலகம், மானத காட்சி முதலான நூல்களை காண்க. சிலர் இத்தகைய வழிகாட்டும் எண்ண உதிப்புகளை எதிர்பாராமல் தற்செயலால் பை சான்ஸ் உதித்தவை என்கின்றனர். தற்செயல் என்பதை விஞ்ஞானம் ஒப்புவதில்லை. உனக்கு தெரியாத காரணத்தால் நிகழ்ந்தவைகளை தற்செயல் என்று சொல்கிறாயன்றி காரணமின்றி நிகழ்ந்தது என்பதை தற்செயல் என்று கூற இயலா என்று விஞ்ஞானம் கூறுகிறது. வேதாந்தமும் காரணமின்றி ஓர் காரியம் நடவாது என வற்புறுத்துகிறது. மேற்சொன்ன உண்மைகளிலிருந்து ஒவ்வொரு மனிதனும் மற்ற மனிதர்களின் அல்லது மரித்த சூட்சும உடல் தாரிகளின் எண்ண அலைகளால் எப்போதும் தாக்க பெற்றவனாய் சிறிதும் பெரிதுமாய் பல மாறுதல்களை அடைந்து கொண்டே இருக்கிறான் என்பதும், ஒவ்வொரு மனிதனும் தன் நினைப்பால் சில மனிதர்களின் மனதில் மாறுதலை செய்து கொண்டே இருக்கிறான். மனிதன் என்னும் நல்ல எண்ணங்கள் சிலரை நல்லவர்களாகவும் தீய எண்ணங்கள் சிலரை தீயோராகவும் மாற்றிக்கொண்டே இருக்கின்றன என்பதும் நன்கு விளங்கும். இதுவரை மானத தந்தியை புரிந்து கொள்ள தேவையான சில அடிப்படை கொள்கைகளை கண்டோம். இனி மானத தந்தி என்றால் என்ன என்பதை பார்ப்போம். சில மனோ சாதனைகள் மூலம் மனிதன் தன் எண்ணத்தை மன ஆகாயத்தில் பலமான அலையாக செலுத்த முடிகிறது. இதே சாதனையை பயின்றுள்ள மற்றொருவன் மன அலைகளை தன்னுள் ஏற்று அறிய முடிகிறது. சப்த அலைகளை ரேடியோ மூலம் ஒருவர் அனுப்ப மற்றவர் தொலைவிலிருந்து கேட்பதை போன்றது என்றும், டெலிபோனில் ஒருவர் பேசுவதை மற்றவர் கேட்பது போலவென்றும் சொல்லலாம். ஒருவன் அனுப்புகிறான், மற்றவன் ஏற்கிறான். சாதனை பயின்ற இருவர் நமக்குள் வேண்டுமான போது வெகு தூரத்திலிருந்தவாறே என்ன அலைகளாய் பேசிக்கொள்ள முடியும். இப்படி பேசுவது நம்மை போன்ற ஸ்தூல உடற்காரர்களுடன் மட்டுமல்ல, மரித்த சூட்சும உடற்காரர்களிடமும் இப்படி பேசிக்கொள்ள முடிகிறது. மானத தந்தி மூலம் பேசிக்கொள்ள விரும்பும் இருவரும் குறித்த சமயத்தில் அவரவர்கள் இருக்கும் இடத்தில் புறமனதை ஒடுக்கி உள்மனதை ஒழிக்க செய்து கொண்டு ஒருவர் செய்தியை அனுப்ப மற்றவர் அதை எப்படியே அறிந்து கொள்கிறார். இப்படி செய்வதையே மானத தந்தி என்று குறிக்கிறோம். இதன் நடைமுறை உண்மையை இச்சிறுநூல் வாயிலாக உங்கள் மனதின் உண்மைதான் என்று உணரும்படி விளக்கி காட்டுவது இயலாது. நூற்றுக்கணக்கல்ல, ஆயிரக்கணக்கில் இன்று மேலை நாடுகளில் மானத தந்தியை அனுப்பவும் ஏற்கவும் பயிற்சி செய்தவர்கள் இருக்கிறார்கள். இனி மானத தந்தி பயில்வதால் என்ன நன்மை என்பதை கற்று ஆராய்வோம். ஒரு குடும்பத்தில் மனைவியும் கணவனும் இச்சாதனை பயின்றவர்களாயிருந்தால் வெளியில் சென்ற மணாளன் வரவேண்டிய நேரத்தில் வீட்டுக்கு வராவிட்டால் அதன் காரணத்தை அவன் அனுப்பும் மானத தந்தி மூலம் அறிந்து நிம்மதியாய் இருக்கலாம். தொலை தூரத்திலிருந்தே ஒருவரின் சுகத்தை மற்றவர் அறிந்து கொள்ளலாம். கடிதம் எழுதி தெரிவிக்க கூடாத முக்கிய அவசர செய்திகளை மானத தந்தி மூலம் நொடிப்பொழுதில் தெரிவிக்கலாம். மற்றும் பலவற்றை நீங்களே யூகித்தறியலாம். கட்டுக்கதையோ கண்கட்டு வித்தையோ அல்ல. கணவன், மனைவி, மக்கள், மாமன், மைத்துனர் முதலான ஒரு குடும்பத்தார் அனைவரும் இச்சாதனை பயின்று வாழ்வில் உபயோகப்படுத்தி வரும் நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் மேலை நாட்டின் பல பகுதிகளில் இருந்து வருகிறார்கள். உதாரணமாக இங்கில் இங்கிலாந்திலுள்ள சிங்க்ளேர் குடும்பத்திலுள்ள அனைவரும் இதை பயின்று உபயோகப்படுத்தி வருகிறார்கள். நமது நாட்டில் யாரும் இல்லையா என்று என்னை கேட்காதீர்கள். அதற்கு என்னால் விடை சொல்ல இயலாது. இந்த அரிய வித்தையை கண்டுபிடித்தவர்கள் மேலை நாட்டாரே என நினைத்து விடாதீர்கள். இதற்கும் இதை போன்று மேலை நாடுகளில் பரவியுள்ள மற்ற ஆன்மீக வித்தைகளுக்கும் பிறப்பிடம் தாயகம் பாரத நாடே என்பதை இவ்வித்தை பயின்றுள்ள மேலை நாட்டினரில் பலர் ஒப்புக்கொள்கின்றனர். நமது யோகத்தின் ஒரு நிலையில் அடையக்கூடிய சித்திகள்தான் இவை. புறமனதை ஒடுக்கி உள்மனதை விழிப்பிக்கும் சம்பிரஞாத சமாதியே இப்பல வித்தைகளை செய்யும் திறமையை உண்டாக்குகிறது. ஆனால் யோகத்தின் குறிக்கோள் இதுவல்ல. இச்சித்து நிலையில் நின்று விடக்கூடாதென யோகம் சொல்கிறது. இந்நிலையை கடந்து இறைவனில் ஒன்றி பேரின்ப பெருவாழ்வை பெற வேண்டும் என்பது யோகத்தின் குறிக்கோள். அதனால்தான் நம் நாட்டில் இச்சித்துகளை மேலை நாட்டினர் போல் பொது மேடைகளில் செய்து காட்டி புகழடைய யாரும் முன் வருவது இல்லை. சித்துக்கள் பிறப்பிறப்பை உண்டாக்கும் ஆகையால் அவைகளில் நிலை கொள்ளலாகாது என்பது பாரதியன் கருத்து. ஆத்ம ஞான யோக சபை, சென்னை. இதுகாரும் பிரசுரம் செய்த படைப்புகள் ஆன்மீக படைப்புகள் பதினோரு பாகங்களும், ஒரு உண்மை யோகியின் உன்னத சரிதம், ஸ்ரீ காயத்ரி உபாசனா உங்களுக்கு உதவும். ஓம் தத் சத். அருள் அருள் அருள். ஓம். தொடரும்.